வீடியோ இங்க கொண்டு வந்த அடியா.
மாப்பிள ரொம்ப கேவலம். நீலாம் உசுரோட இருக்க தகுதி இல்லாதவன்.
என்ன தர?
அதை காட்டில இது சூப்பர் மாப்பிள.
அடா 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 அப்பா. வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
அடா லட்சுமணா, என்னடா இது தொடையழியா இருக்கு பாருடா.
என்ன மாப்பிள?
இங்க வர்றாக்கா மக்கா. ஐயோ ஐயா ஐயா ஐயா.
இடைஞ்சல் இடைஞ்சல் இடைஞ்சல்.
வாய மூடுறா.
எந்த ஊரை மறந்தாலும் பொன்ன மராதியை மறக்க முடியுமாடா?
ஆமா மாப்பிள.
கண்டிப்பா
அன்பளிப்பு கொடுக்குறாங்களாம்ல, சொல்லுவியா?
சொல்லிருமா.
தவுடன் சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். தவுட்டனா? தவுடன். தவுடன் சார்பாக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு நெஞ்சத்திற்கு மனமார்ந்த நன்றி. தவுடன் அன்பு நண்பருக்கு மனமார்ந்த நன்றி.
ஏண்டா செல்லா மணி, உண்மையே உண்மை. உன்னைய பார்த்தவொடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
நீ ஓடு அப்ப.
ஏன்
கை ஓடல காலு ஓடலைன்னா நீ ஓடு.
ஏப்பா அப்படி ஓட சொல்ற? அப்ப என்னை பிடிக்கலையா உனக்கு?
ஏன் உனக்கு என்னையா பிரச்சனை? நான் ஓடுது ஓடலை நீ தான் சொன்ன, அதான் உனக்கு ஓடுன்றேன்.
ஓடுன்னு என்னைய ஓடுன்னு சொல்றிய, நான் ஓடிட்டேன் உனக்கு என்ன இங்க வேலை?
நீ ஓடிட்டா நான் ஆல்ரவுண்ட்காரனை வச்சு வேலை பார்த்துக்கேன். நீ இல்லைன்னா நான் ஆளா இல்ல.
ஏழை ஆள்ரவுண்டுக்கார உனக்கு என்ன வேணும்?
மருமைய வேணும்.
மருமையனை வச்சுக்கிட்டு வேலை ஆப்பியா?
ஏன் மாமியார் பணியார் மாமியார் உரலுக்குள்ள மருமைய தலைய உடையில மருமையனை கூட்டிட்டு போறதுல என்னையா தப்பு?
என்ன பொம்பளை பொம்பளை? உன் பேச்சுவார்த்தை சுத்தமா சரியில்லை.
தம்பி நீ தான் முன்னாடி உட்காந்து கதையை கவனிச்ச சொல்லு. மாமியா உரல்ல மருமைய தலைய விட்டானா உடலையா?
ஏய், உன் பேச்சு சுத்தம் இல்ல, உன் பழக்க வழக்கம் சுத்தம் இல்ல.
ஓம் பேச்சு சுத்தம் இல்ல, ஓம் பழக்க வழக்கம் சுத்தம் இல்லையா?
நிப்பாடுத்த முதல்ல எரிச்சும் கலப்பாம ஏழு மோகரையும் பொம்பளையும் நீ அங்க ஆடிக்கிட்டு வந்துட்ட.
மொத நீ நிப்பாட்டியா? உன் ஆத்திர புண்டா வருது. ஆம்பளை முகரைய பாரு, உன்னையெல்லாம் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
ஆத்த ஒன்னே கண்டாலே எனக்கு 1000 ரூபாய்க்கு பச்சை வாங்கி வலுவலுன்னு அரைச்சு ஏன் இதுல அப்பன மாதிரி இருக்கு.
உனக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு, எனக்கு ஒரு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சாலே போதும்.
அந்த அளவுக்கு இருக்கோ?
ஆமா, முகரைய பாரு.
என்ன முகரே பாரு முகரே பாரு, அவளை கேவலமா கிடக்கா? இல்ல நானும் கேக்குறேன், நான் என்ன ஆள்ரவுண்டுக்காரன் மாதிரியா?
ஆமா, வந்ததுல இருந்து அந்த வந்ததுல இருந்து அவனை அழகர் கோயில் அழகர் கோயில் அடே அப்பா, அழகர் கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து உன் வீட்டுல தெளிச்சாதான் நீ எல்லாம் மோச்சம்.
தெரியாம கேக்குறேன்.
இல்லாட்டி வீச்ச எடுத்து போய் கிடப்ப வீட்டுல.
ஏண்டி வீச்சம் எடுத்தவளே நீ பேசுறிய, வீச்சம் எடுத்தவளே நீ பேசுறிய.
நீ தாண்டா வீச்ச எடுத்த நாதாரி பயல.
ஏடி ஏழை ஒழுக்கமா பேசு முதல்ல.
முத அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட என்ன குறை இருக்குன்னு முத சொன்னாலும் அவனை எதுக்கு நீ பேசுற?
இங்க பாரு, என்ன பத்தி உனக்கு தெரியாது.
ஏன் மருமகனை எதுக்கு பேசுற?
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன் நானு.
மூஞ்சி மோர கட்டையும் பாரு, பப்புனு மொகரே.
மறுமே ஆடே அப்ப
வந்தா ஒரு நல்ல விஷயம் நாலு விஷயம் சொல்லுவோம்ல.
யாரு நீ? பெரிய அலைய ஐஸ்வர்யா ராயி.
அங்க அது இங்க இது, இது நொட்டை அது நொட்டைன்னுகிட்டு மொகரே பாரு.
உன்னையெல்லாம் காலையில களி இப்படி பார்த்தா பொட்டநாய் ஒண்ணு கிடைக்காது.
அட உன்னைய பார்த்தா கழுத கூட காலை தூக்காதுடா.
ஓட்டா முதல்ல. ஏழு வேண்டாம், வம்புக்கு இழுக்காத.
மொகரைய பாரு. நீ வம்புக்கு இழுக்காத, ஆளி மூஞ்சியும் பாரு.
வம்பு இங்க பாரு மணி, வேண்டாம். ஏன் என்ன வந்ததுல மூஞ்சி மூஞ்சி ஏன் மூஞ்சி சரியில்லையா? ஏன் ஏண்டா செல்ல ஏழை எதை பிடிக்கிற?
போடா.
எதை பிடிக்கிறது? விளையாடு சமானா எதை பிடிக்கிற நீனு?
பிடிக்க விடுறப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் தாண்டா.
எப்படி அப்படி சிம்முக்கு போறியோ?
2 வருஷம் கொரோனாவுல ஊரியா போட்டு வளர்த்துனேன்.
இது இல்லையா?
ஆமா,
ஊறுகாய் போட்டு எது யூரியா போட்டா?
ஊறுகாய் பட்டு வளர்க்கிறீல்ல?
ஊறுகாய் போட்டு நக்கத்தாண்டா விடணும். வளர்க்குறது
சரி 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 சரி. எப்படி செல்ல என் தங்க இங்க வர்ற உடம்ப பாரு வக்கம். ஐயோ அப்படியா? அதனாலதான் மாசமானியலா? சரி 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 சரி. என்ன நீ எல்லாம் பொம்பளையாவ பேசுற? நான் கேட்க யாரு நீ?
நீ என்ன ஆம்பளை மாதிரியா பேசுற?
ஆம்பளை மாதிரி தான் பேசுறேன்.
நான் பொம்பளை மாதிரி தான் பேசுறேன்.
உன் பேச்சு வரது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல.
உன் பேச்சுவார்த்தை எனக்கும் தான் பிடிக்கல.
உன்னைய கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்குது.
உன்னைய கண்டாலே எனக்கு இப்படித்தான் இருக்கு.
உன்னைய டான்ஸ்னு கேள்விப்பட்டவன எப்படி இருந்துச்சு தெரியுமா இன்னைக்கு காலையில?
அடே அப்பா,
குளு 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 குளு.
உன்னைய பப்புன்னு சொன்னோன்னே நான்லாம் இன்னைக்கு 4 தடவை ஒண்ணுக்கு போனேன்.
ஏன்
உன் இதுல அடிக்கிற நினப்புல.
நீர் கடுப்பா? நீ ஒண்ணு கடிக்கிறத பத்தி நீ பேசாதடி. மத்தவங்க அடிச்சாலும் 1 லிட்டர் தகுந்தடி போகும். நீ எல்லாம் அடிச்சா டீ கப்புல அரை கப்பு தான் பெய்வ. நீ எல்லாம் பேசுற பேச்சு முதல்ல போத்தா முதல்ல.
நீ முத பேச குறையா?
யாரு நீ குறை முதல்ல.
ஆம்பளை மோரு பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
சபையில ஆம்பளைக்கு முதல்ல நீ மரியாதை கொடுத்து பேசு.
சபையில நீ முத பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுங்க. எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்துட்டே ஆகணும்.
என்ன மயிருக்கு உங்க ஜானுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்ன்றேன்.
இந்த ஜானு இருந்தா தமான்னு ஒரு பொம்பளைக்கு நல்லது.
அட எனக்கு வேணாம்யா, நான் வேணான்றேன்.
ஏன் வேணாம்னு சொல்ற பொம்பளை ஜான வெறுக்காத பொம்பளை.
ஐயோ நான் இப்ப அறவே வெறுத்துட்டேன், எனக்கு வேண்டாம்.
நான் இந்த சாணுக்காக தெரிஞ்சு ஊருக்கு ஊரு அலையிரண்டி தண்டாளி தெரிஞ்சு அலையிறேன்.
உனக்கு வேணும்னா நான் கூட வாங்கி தரேன், வச்சுக்க, எனக்கு வேண்டாம்.
ஏன் வேண்டானுங்கிற?
வேணாம், வெறுத்துட்டேன்.
சுத்தமா வெறுத்துட்டேன். சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை வெறுக்க நாங்க.
சாதிக்க வைக்கிறவளே பொம்பளை இருக்க நாங்க.
இது வரைக்கும் நீ என்ன சாதிக்க வச்ச ஒரு விஷயத்தை சொல்லு.
ஆம்பளையில பிறந்து நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க?
இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், சேச்சி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான்.
நாங்களும் ஓட்டுவோம், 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 ஓட்டுவோம்.
என்ன சூற குடத்துல நீ ஓட்டிக்கிட்டு கிடக்குற?
அப்புறம் ஓட்டுறதுன்னா சிலையா நின்னுகிட்டே இருக்க?
ஓட்ட பிறந்தது நாங்கம்மா, காட்ட பிறந்தது நீங்க.
அதெல்லாம் நிலத்துல கொண்டு போய் கொழுவ ஊனி உழுத காலத்துல பொம்பளை ஆம்பளை ஓட்டுனா பொம்பளை காட்டினா முண்டை இப்ப பூரா சாண்ட்விட்ச் ஃப்ரைட் ரைஸ்ன்னு தின்னு தண்ணியை போட்டு கோட்டு மூக்கு பிடிக்க தின்னுட்டு என்னென்ன சேர்க்க கூடாதோ அம்புட்டையும் சேர்த்து மோந்து பார்த்து புட்டு வந்து நீ எங்க ஓட்டுற?
சரி சரி, கோட்டரை குடிச்சுவிட்டு
உன்னைய மல்லாக்க கோட்டரை குடிச்சு புட்டு நீ மல்லாக்க பொழந்துக்கிட்டு படுக்கிற.
ஓஹோ
நோத்தாக்காரிக்கு பிள்ளை இல்லைன்னு எப்படியாவது பிள்ளைய பத்து போடணும்னு நான் ஓட்டிக்கிட்டு திரியிற மாதிரி இருக்கு.
ஏழை மோட்டரை குடிச்சாலும் இந்த மோட்டரை வச்சு தானடி நீ ஓட்டனு. நான் கேட்கிறேன், இந்த மோட்டர் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா?
ஆடா நீ நானும் தான் கேக்குறேன். ஓட்ட பிறந்த ஆளு நீ இருந்தாலும் காட்ட பிறந்த நாங்க இருந்தா தானே நீ ஓட்டுவ.
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
இல்லாட்டினா செவுத்துல ஏபிசிடியா எழுதுவ.
ஏழை வரையறத பத்தி நீ பேசாத. நாங்கெல்லாம் புடிச்சுக்கிட்டு அடிச்சோம்னா ஆனா ஆவனா ஈனா ஈயனா ஊனா ஊவனா வரைக்கும் வரைவா.
அதெல்லாம் வரையலாம். எப்ப 20 18 வயசுல இருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் ஆனா ஆவனா எழுதலாம், ஏபிசிடி எழுதலாம்.
எப்ப? சரி,
அப்புறம் 30ல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள வந்துட்டா ஊக்கு போயிரும். அப்புறம் 60 50ல இருந்து ஒரு 70க்கு வந்தா ஐக்கு வந்துரும்.
நாங்க எப்படியா
அப்புறம் 70ல இருந்து 80க்கு வந்தா ஓக்கு வந்துரும். அப்புறம் காலோட போயிரும். எப்பவுமே அதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆனா நாங்க அப்படி இல்ல, எப்ப போனாலும் ஒரு ஆழத்துக்கு குழி தோணுவோம்.
ஆத்தாடி, நீ எல்லாம் உட்காந்து அடிச்சா ஒரு கம்பே ஊண்டிரலாம். போத்தா முதல்ல பேசுறீல, இந்த என்ன விஷயமா அப்படி வந்திருக்கீங்க?
நான் இவ்வளவு, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க என்னத்துக்கு வந்தீங்க?
நான் பல விஷயமா வந்திருக்கேன்.
யார?
நான் வேலை இல்லாம வெட்டி போயிடலாம்.
நாங்களும் வேலை இல்லாம வெட்டியா வந்திருக்கோம்.
வெட்டியா வரலையில.
நான் வெட்டியா வரல, நீ வெட்டியா வந்திருக்கியா?
என்ன விஷயம்? நான் வந்து வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
நானும் வியாபாரத்துக்கு தான் வந்திருக்கேன்.
அட என் தங்கமே, வியாபாரக்கார பிள்ளையா, கிட்டத்துல வாடா. நானும் வியாபாரம் தான்டா.
என்ன?
கிட்டத்துல வா. வியாபாரக்குள்ள வியாபாரி, என்ன ஒரு அனுசரிப்பு வேண்டாமா?
என்ன அனுசரிப்பு?
ஆமா, என்ன வியாபாரம் பாக்குற? நல்லா கட்டி புடிய கை பொம்பளை.
ஏய், ஆளை பாருடா, கட்டி பிடியா.
ஐயா ஐயா,
வியாபாரம் நான் பாக்குறேன், ஓ வியாபாரத்தை நீ பாரு. என்ன ஏன் கட்டி பிடிக்க சொல்ற?
இருமா, நீ வியாபாரி தானே, நானும் வியாபாரி. வியாபாரிக்குள்ள வியாபாரி முதல்ல ஒற்றுமை வேணுமா?
ஒற்றுமை இருக்கலாம், அதுக்காண்டி கட்டி பிடிச்சிக்கிட்டா ஒற்றுமையா இருப்பாங்க.
சரி விடு, இப்ப என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் சொன்னா கோச்சுக்க கூடாது.
சரி, நான் என்னைக்கு கோவிச்சிருக்கேன்?
வெள்ளை புண்டை.
வெள்ளை புண்டையா?
வெள்ளை பூண்டியா?
வெள்ளை பூண்டா?
நாட்டு பூடு, மலை பூடு. திண்டுக்கல் பக்கம் வந்து பாரு, சிறுமலை பூடு விற்கும்.
நல்லா இருக்கு காட்டம்மா.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டுன்னு வித்துட்டே போதேன்.
வியாபாரம் வித்துச்சா?
நம்ம வியாபாரம் எப்பவுமே வித்துக்கிட்டே இருக்கும்.
கல கலன்னு.
நம்ம வேணாம்னு வீட்டுல ஓய்வு எடுத்தா தான் நம்ம வியாபாரம் போய்கிட்டே இருக்கும்.
நல்லா இருக்கு. எப்படி வியாபாரம் தான்?
என்னடா
செல்லாம் இல்ல.
ஆச்சியா? கும்மாயா?
ஏன் இல்ல.
சரி.
சரி சரி, நீனும் ஒரு வியாபாரி, நானும் வியாபாரம் தான்டா பண்றேன்.
ஏண்டா லட்சு, நீ ஆச்சியா?
அவன் ஆக்கிறாங்க.
ஏ கும்மாயம் ஆக்கலையா அப்ப?
கையில தான், வேற என்ன இல்ல. சரி செல்லக்குட்டி, இப்ப வியாபாரம் பண்றீல்ல, நீனும் வியாபாரம் பண்ற, நானும் வியாபாரம் தான் பண்றேன்.
என்ன வியாபாரம்?
நான் வந்து இந்த வாழைப்பழ வியாபாரம். ஆமா ஆமா, ஆமாடா. ஐயோ ஐயோ, பல வகையான வாழைப்பழம் நம்ம வியாபாரம் வச்சிருக்கிறான்.
என் மாப்பிள்ள எத்தனை பழத்தை, ஏய் இங்க வாத்தா என்ன சிரிக்கிற?
ஆமா, ஆனா இடஞ்சலித்தேன்.
இடைஞ்சல் மாப்பிள்ள, இடைஞ்சல்.
இடஞ்சல் வேற வந்தாலே இடைஞ்சல் தான்டா.
நேத்தே சொல்லிட்டேன், நேத்தே சொல்லிட்டேன்.
அடே நான் யாருக்கு இடைஞ்சலா வரலடா, நான் கூட தூக்க மாத்திரை கொடுங்கடா, தின்னுட்டு தூங்கிடுறேன்.
ஏ நீ தூங்க விட்டு ஐயப்பனை முழிக்க சொல்ற, எதுக்கு முழிக்க சொல்ற?
சே சே, அப்படியெல்லாம் பேச தப்பா பேசாதடா.
எனக்கு முன்னாடி தூங்கிடுவான்டா ஐயப்பே, மாத்திரையே போடாம.
அப்படியா? அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போட்டுமா,
அரணிக்கட்டுமா போகட்டுமா,
அடி ஒரு நிக்கிற திண்டுக்கல் கருவாச்சி மணிமேகலை குட்டி,
அடி முறைச்சி நிக்கிற திண்டுக்கல் கருவாச்சி மணிமேகலை குட்டி,
குட்டி குடி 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 குடி.
குடி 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 குடி, கருத்த குட்டி, கொளுத்த குட்டி, சைஸான குட்டி,
இது நல்ல கருத்த குட்டி, கொளுத்த குட்டி, சைஸான குட்டி, தோதான குட்டி, கலகலன்னு குழு குட்டி
தோதான குட்டி, கலகலன்னு குளுக்குற குட்டி.
வெளியில வந்து விழுந்துடாம இது எனக்கு மட்டும்,
வெளியே வந்து விழுந்தா உன் வாயில கவிக்கிட்டு போடா.
இது பப்புனுக்கு ஏத்த குட்டி.
இது எனக்கு ஏத்த குட்டி.
விளக்கமாறு பிஞ்சு போயிரு, எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
உனக்கு வாய் கிழிஞ்சு போயிரு.
ஏற்கனவே கிழிஞ்சுதாண்டா இருக்கு. ஏடா இழிச்ச வாயா
ஏண்டா நார வாயா,
கண்ணங்கருத்துகளை ஏத்துருங்க.
ஏய் அவை நீ சொல்லு மாப்பிள்ள, இழிச்ச வாயான்னு.
ஏடா இழிச்ச வாயா
போட சேன வாயா.
கண்ணங்கருத்துகளை ஏத்துருங்க. கொட்டு கூட கண்ணகத்தை பொங்கியில ஏத்துருங்க.
அடி கண்டாங்கரித்தகிட ஏத்திருக்க கொட்டுக்குள்ளே காரகத்து பூங்கொடியே எஞ்சிருக்க.
உருட்டு மொழி கையில ஏத்துருங்க.
இப்படி
உண்மையான உண்மையான தெய்வமா இருந்தா இந்த ஆள்ற உண்டு ரெண்டா கிளியும். ஏண்டா ஒரு பொம்பளை ஆட்டுறதை பார்த்து அடிச்சுக்கிட்டு இருக்கிற விளங்காதவள முகரே பாரு முகரையா.
உன்னை நான் எத்தனை தடவை ஆட்ட
எப்பா இது என்னப்பா வேணும் உனக்கு?
எத்தனை தடவை ஆட்ட.
இருடா இருடா, இது என்னடா வேணும் உனக்கு?
இது அத்தை.
மாமியா?
ஆமா
மாமியா குண்டியா ஆட்டுவா, நீ குண்டிய பார்த்து அடிப்ப.
ஏண்டா நீ மட்டும் மாமியா செம்பு மட்டும் சொல்லலாம்.
உனக்கு என்னடா, நீ எல்லாம் மாமியா உடனே தலைய விடாத, குண்டியில கூட ஆட்டிட்டு போற.
ஏண்டா
உனக்கு என்னடா வேலையை பாக்குறா?
குண்டியில வந்து ஆட்டிட்டு போறாங்க. கண்ணங்கருத்தகளையா இவளே நம்ம கம்பெனி,
அதானே, அப்புறம் நீ எதுக்கு மாப்பிள்ள?
இவளே நம்ம கம்பெனிதான்.
கண்டகரித்தகிட ஏத்திருக்க கொட்டுக்குள்ள காரகத்து பூங்கொடியே ஏஞ்சிருக்கா உரித்தி மொழிக்கையிலே.
ஏத்துருங்க கொட்டு கூட உடம்பெல்லாம் அம்மா உடம்பெல்லாம் விளங்காதவளை டப்பு டப்புன்னு அடிச்சு தொலை. அடே அதுவா தப்புதுடா, பேசாம இருந்து தொலைடா. அந்த கடலை கொள்ள ஓரத்தில கடப்புறா ரெண்டு.
அட கடப்பூரா கலைஞ்சோடனி கலங்கி ரெடியம் மனசி. அப்படி அட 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 அப்படி வர்றா. ஏ ஏ ஏ ஏ படே இந்தா படே இந்தா படே இந்தா படே இந்தா படே இந்தா. அப்படி அடி அப்படி. ஐயோ ஐயோ ஐ
அடே உன் மாமியா, டேய் உன் மாமியா சென்னைக்கு திருடாடாய்.
எங்க அத்தைக்கு அவ்வளவு வெறியா கிடக்குடா.
பெரிய வெறி கிளம்பிருச்சு, மூடி கிளம்பிருச்சுடா. அந்த கடை அந்த சோழ கொல்ல ஓரத்தில
அடி சோடி பூரா கலைந்திருக்க. போடு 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 போடு. ஹே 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 ஹே. நான் சூடானே மோகினி தீண்டாதே மாங்கனி. ஏ ஏ ஏ ஏ என்னடா என்ன என்ன எதை கேட்க சொல்ற?
கேட்க மாட்டீங்களா? அது என்ன பிடிச்சிட்டு இருக்கியா பாரு, தொப்புள்ள கையை வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாடா, ஒரு குழந்தை உற்பத்தி ஆகிற இடம் இல்லையா?
ஆமா, அதுல கை வைக்கலாமா?
அதுலதான் கை வைக்கணும். அப்புறம் அதுல வாய வைக்க சொல்ற முண்டை.
அவன்
ஏ தன்னானே தமரப்பு மாமா
அடி தள்ளாடி தண்ணியில
அடி கொட்டுற மலையில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா?
ஏய் அத்தை, செய்யும் தொழிலே தெய்வம். நல்லா குனிஞ்சு கொடுத்து
ஏங்க மணியா?
சரி, அத்தையை குனிஞ்சு கொடுக்க சொல்ற இவனா?
ஏ தன்னானே தமரப்பு மாமா தள்ளாடு தண்ணியில்.
ஏதாமரே புத்தி இருக்கு. அடே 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 அடே, இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ.
சைஸா குனிறாளடா, வேற பழக்கிருக்காங்க.
ஆமா.
நேத்து நல்லா பழகிருக்காங்க.
அடி தண்ணி தொட்டி தேடி வந்த
கண்ணு கொட்டினா அந்த துரிய மணிக்கு தேர்த்து விடுங்க மாமே.
கண்ணா கட்டி நாட்டில் விட்டது மானே தேனே.
போடு சாராயத்தை ஊத்து தன்னல தஜாத்த. பல்லே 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 ஆடு. அர்ரா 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 அர்ரா. ஹே போடு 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 போடு. ஹே குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை.
கொஞ்ச வயசு அடி கொஞ்ச வயசு குமரி புள்ள கூட வெக்கம்.
அர்ரா அர்ரா அர்ரா. கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு. அடி பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. பொட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா? போற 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 போற. ஆமா மங்காம மரப்பு மையுண்ட பிறப்பு. அப்படி ஏ தஞ்சாவூர் கச்சேரி தப்பாட்ட கிளைக்கு பாம்பு பிடிக்க மகடி மகடிதான், பொண்ணை பிடிக்க கபடி கபடிதான். ஏ குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்த பொண்ணுதான், மத்த பொண்ணு எல்லாமே மாமே கண்ணன். போடு ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து ஆடுங்கடா. போடு. ஏ ஹே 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 ஹே.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா கம்மு நின்ற கத்தரிக்கா
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா கமனிட்ட கத்தரிக்கா.
நரையத தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரி.
அடி நாராயண தோட்டத்தில நட்டி வச்ச கத்தரிக்கா. ஹே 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 போடா. அடி தாலா தேடா பிறந்தே. ஹே ஹே அடிமானே மரகதமே, என் மனசு கேட்ட ஓவியமே, தேனே திரவியமே, அடித்தெம்மா போட அப்படி போடு. ஆமா ஆமா ஆமா. ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் இந்தா, ஏய் இந்தா. அடி நடந்து வார ஜோடி. போடு. எக்கக்கோ எக்கக்கோ அடி அடி.
அடி செவ்வந்தி பூ முடித்தா சின்னக்கா சரி என்னக்கா
ஒரு சித்தாட்டைய படிச்ச சொல்லக்கா.
கொஞ்சம் பல்லக்கா. அட என்னவோ என்னவோ ஹொய், அட என்னவோ என்னவோ ஹொய்.
அடி நேத்து பூத்தாலே ரோசா மொட்டி, பறிக்க கூடாதோ லேசா தொட்டி, கட்டி போடாத குமரி சிட்டி, பண்ண கூடாதோ காதல் மொட்டி. நேத்து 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 நேத்து. போடு. ஹே.
ஏ தன்னானே தாமரப்பு மதல்லாடு தண்ணியில்.
அப்படி அடா. ஏய் ஏய் ஏய். அடி எங்க ஊரு பாட்டுக்காரே, இவன் எல்லாத்திலும் கெட்டிக்காரே, செந்திருக்க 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 பொட்டிக்காரே, மாமா சவரத்தால மாட்டு போட. ஹே போட இந்தா போட இந்தா போட இந்தா. ஹா.
அடி திருவாரூர் தேரு பக்கவாடி, அடி திருவிழ உனக்கு பக்கவாடி.
அடி உத உத உதச்சுடு அப்படி. ஹே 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 ஹே. ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. அப்படி. ஏ மாம்பழமோ. ஆஹா ஓஹோ ஆ.
போடு நல்லா இருக்கு வாங்கலையோ ஆயாலோ நல்லா இருக்கு நல்லா
நல்லா இருக்கு. வாங்கலையோ ஆயாலோ. நல்லா இருக்கு. ஓஹோ நல்லா இருக்கு. அடி. ஹே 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 அப்படி மாப்பிள சாபாஸ். ஹே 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 ஹே. போட்டது பத்தல மாப்பிள்ளை இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மேட்டரு கொண்டாடா. போடு. இவ வந்தய புறா நான் திங்கில சோறா. அப்படி கட்டான கட்டழகி அடிக்கடி வாடு பொட்டழகி, கட்டான கட்டழகி அடிக்கடி வாடு போடு. ஹே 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 ஹே.
கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா.
என்ன கண்ணுக்காம பொறியடி என்னத்தா,
கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா.
என்ன சொல்லிக்காம பொறியடி அடியே. அடி மாம்பழ விக்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ள என்னம்மா? யாரு வேணும், யாரு வேணும், யாரு வேணும் சொல்லம்மா? நீ எவரை கட்டிக்க சம்மதமா? அண்ணனை கட்டிக்க சம்மதமா?